ஒருவர் அவர் கதிரவரை ஆடையாக அணிந்திருந்தார் நிலா அவருடைய காலடியில் இருந்தது திருத்தூதர் யோவான் எழுதிய திருவழிப்பாட்டிலிருந்து வாசகம் பதினொன்று பத்தொன்பது பன்னிரண்டு ஒன்று முதல் ஆறு வரை பத்து விண்ணகத்தில் கோவில் திறக்கப்பட்டது அடையாளம் தோன்றியது பெண் ஒருவர் காணப்பட்டார் அவர் கதிரவரை ஆடையாக அணிந்திருந்தார் நிலா அவருடைய காலடியில் இருந்தது அவர் பன்னிரு விண்மீன்களை தலைமீது சூடியிருந்தார் அவர் கருவுற்றிருந்தார் பேர் வேதனைப்பட்டு கடுந்தியருடன் கதறினார் வானில் வேறோர் அடையாளமும் தோன்றியது இதோ நெருப்பு மயமான பெரிய பாம்பு ஒன்று காணப்பட்டது அதற்கு ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் இருந்தன அதன் தலைகளில் ஏழு மணி முடிகள் இருந்தன அதில் தன் வாளால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது பேருகால வேதனையிலிருந்த அப்பெண் பிள்ளை பெற்றவுடன் அதை விழுங்கிவிடுமாறு பாம்பு அவர் முன் நின்று கொண்டிருந்தது எல்லா நாடுகளையும் இருப்புக்கோள் கொண்டு ஓர் ஆண் குழந்தையை அவர் பெற்றெடுத்தார் அக்குழந்தையோ கடவுளிடம் அவரது அரியணை இருந்த இடத்துக்கு பறித்தில் செல்ல பெற்றது அப்பெண் பாலை நிலத்துக்கு ஓடி போனார் இருநூற்று அறுபது நாள் அவரை பேணுமாறு கடவுள் அவருக்கென ஓர் இடத்தை ஏற்பாடு செய்திருந்தார் பின்பு விண்ணகத்தில் ஒலித்த பெரியதொரு குரலை கேட்டேன் அது சொன்னது இதோ மீட்பு வல்லமே நம் கடவுளின் ஆட்சி அவருடைய மெஸ்ஸியாவின் அதிகாரம் ஆகிய அனைத்தும் வந்துவிட்டனையும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி இரண்டாம் வாசகம் கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார் திருத்தூதர் பவுல் குருந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் பதினைந்து இருபது முதல் இருபத்தாறு வரை சகோதரர் சகோதரிகளே இருந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார் அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார் இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது ஒரு மனிதர் வழியாக சாவு வந்தது போல ஒரு மனிதர் வழியாகவே இறந்தோர் உயிர் தெழுகின்றனர் ஆதாமை முன்னிட்டு அனைவரும் சாவுக்குள்ளானது போல கிறிஸ்துவை முன்னிட்டு அனைவரும் உயிர் பெறுவர் ஒவ்வொருவரும் அவரவர் முறை வரும்போது உயிர் பெறுவர் கிறிஸ்துவே முதலில் உயிர் பெற்றார் அடுத்து கிறிஸ்துவின் வருகையின் போது அவரை சார்ந்தோர் அதன் பின்னர் முடிவு வரும் அப்போதே கிறிஸ்து ஆட்சியாளர் அதிகாரம் செலுத்துவோர் வலிமையுடையோர் ஆகிய அனைவரையும் அழித்துவிட்டு தந்தையாகிய கடவுளிடம் ஆட்சியை ஒப்படைப்பார் எல்லா பகைவரையும் அடிபணிய வைக்கும் வரை அவர் ஆட்சி செய்தாக வேண்டும் சாவே கடைசி பகைவன் அதுவும் அழைக்கப்படும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் தாழ்நிலையில் இரு போரை உயர்த்துகிறார் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஒன்று முப்பத்தொன்பது முதல் ஐம்பத்தாறு வரை அந்நாள்களில் மரியா புறப்பட்டு யூதேய மலை நாட்டிலுள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார் அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார் மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது அவர் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் தொழிற்று எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார் அப்போது அவர் உரத்த குரலில் பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர் உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் உம் வாழ்த்துறை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை வகையால் துள்ளிற்று ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார் அதைக் கேட்ட மரியா பின்வருமாறு கூறினார் ஆண்டவரை எனது உள்ளம் போற்றிப் பெருமைப்படுத்துகின்றது என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேறு வகை கொள்கின்றது ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார் இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர் ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் தூயவர் என்பதே அவரது பெயர் அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார் அவர் தம் தோல் காட்டியுள்ளார் உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார் வலியோரை அரியணை நின்று தூக்கி எரிந்துள்ளார் தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார் பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார் செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார் மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபரகாமையும் அவர்தம் வழிமரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார் தம் ஊழியராகியே இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார் மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கியிருந்த பின்பு தம் வீடு திரும்பினார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உம்மக்கு புகழ்